கிருஷிகா, good morning. Good morning Kirshika. இன்னைக்கு நீளம் பற்றி சொல்லலாமா? சின்னது பெருசு சொல்லலாமா? சரி, இது என்னதுப்பா? குச்சி. குச்சி சின்னது எது? சின்ன குச்சி எது? சரி, ரவுண்ட் போடுங்க சின்னது. சரிப்பா, இப்போ போட்டுட்டீங்க. இலை எங்கே இருக்குப்பா? இது என்னதுப்பா? இலை. சரி, இதில் பெரிய இலை எங்கே இருக்குது? பெரிய இலை சொல்லுங்கள். சின்ன இலை எங்கே இருக்குது? சரி, பெரிய இலைக்கு நம்ம டிக் பண்ணலாமா? இப்படி பண்ணுங்க, டிக் பண்ணுங்க. Very good, super. கிருஷிகாவுக்கு எல்லாரும் கிளாப் பண்ணுங்க. அர்னிகா, இது என்னதுப்பா? அர்னிகா, இது என்னது? எல்லா அர்னிகா, குட் மார்னிங். சரிப்பா, இது வந்து பெருசு சின்னது, சரிங்களா? இதில் கண்டுபிடிக்கலாமா நம்ம எது பெருசு எது சின்னதுன்றது? இது என்னதுப்பா? பால். Very good. சரி, பெரிய பால் எங்கே இருக்குது? சின்ன பால் எங்கே இருக்குது? காமிங்க. சின்னது எது? பெரிய பால் எங்கே இருக்குது? சின்ன பால் எங்கே இருக்குது? என்னது இது? பால் சின்னதா பெருசா? எது பெருசு? எது பெருசு? இதுதான் பெருசு, இது சின்னது. சரி, கையில் பிடிக்கும். சின்ன பால் எங்கே இருக்கு? Very good, super. இது என்னது? கொடை. சரி, கொடை எங்கே இருக்கு? அன்னைக்கு பெரிய கொடை. டிக் பண்ணுங்க அதை. Very good, super. என்னது? தபால் பெட்டி. தபால் பெட்டி. சரி, சின்ன தபால் பெட்டி எங்கே இருக்கு? இருடா, அது பெருசுடி, சின்னது இதுடி. சின்னது எங்கே இருக்கு? அதுக்கு டிக் பண்ணுங்க பார்க்கலாம். கிறிஸ் அன்னிக்கா பண்ணுங்க. தபால் பெட்டி பெருசு எங்கே இருக்குப்பா? எங்கே இருக்க பெரிய தபால் பெட்டி? Very good, super. எல்லாம் கிளாப் பண்ணுங்க அன்னிக்காக்கு.